தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல், அதாவது பார்க்குறீங்க பார்க்குறீங்கல்ல, இது வந்து அது திருச்சுழி to பாத்தினூர் போகிற வழியில் ஒரு நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு ஏக்கரில் போட்டிருக்க அந்த சோலார் பேனலு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தேவைகள் வந்து அதிகமாகிடுச்சு. ஏன்னா நம்ம பகுதியில் இந்த வெயில் ஜாஸ்தி. இது வந்து நிறைய எல்லா இடத்துலையுமே பெரிய பெரிய இடத்துல கமுதி, பாத்தினூர், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த சோலார் பேனல் ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கரில் போட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாருமே ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த சோலார் பேனல் இருக்கும். இனிமேல் இந்தியாவுடைய, அதாவது இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடு எல்லாருமே என்னென்னா இந்த பெட்ரோல் டீசலை தவிர்த்து மின்சாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலாரும் எலக்ட்ரிக்கை பேஸ் பண்ணி தான் வர்றாங்க. காரு கார்லேருந்து எல்லாமே இப்போ எலக்ட்ரிக் வந்து சோலார். இப்போ நிறைய இடத்துல சோலார் ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த சோலார் பேனலை வச்சு தான் இன்றைக்கி உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இடம் தான் இந்த சோலார். இது இன் ஃப்யூச்சரில் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதை பயன்படுத்த முடியும் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையை வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் இந்த சோலார் பேனலை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்துருவாங்க. அதன் மூலமாக ஒரு வருவாய் இருக்குது. அதனால் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலாருக்கு சப்சிடி கொடுக்குறாங்க, மானியம் அரசாங்கத்தில் ஒரு மானியம் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்தணும். இன் ஃப்யூச்சர், அதாவது இன்னும் பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெட்ரோல் டீசல்லாம் இருக்காது, எலக்ட்ரிக் காராக மாறிடும். அதே போல் எல்லார் வீட்லேயுமே இந்த சோலார் அது வந்து ஃப்ரீயாகவே கவர்மெண்ட்டு பண்ணி கொடுக்குற அளவுக்கு இன் ஃப்யூச்சரில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து ஒரு பெரிய இந்தியாங்கிற நாட்டில் எல்லா வசதிகளுமே இருக்குது. ஏன்னா நம்முடைய மிகப்பெரிய பாப்புலேஷன் இந்தியாவில் எல்லா இப்போ தான் அடிப்படை கட்டமைப்பு பூரா ரோடு வசதி, எட்டு வழிச்சாலை, பத்து வழிச்சாலை, பதினான்கு வழிச்சாலை, எல்லா ஊருக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரம் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகப்பெரிய ஃப்யூச்சரில் எல்லார் வீட்டுக்கும் சோலார் பேனலாக வரும், அது மாதிரி எலக்ட்ரிக் காராக வரும். இந்தியா அப்படிங்கிற நீங்கள் எல்லோரும் வெளிநாட்டத்தை பார்த்துட்ருப்போம். நீங்கள் உலக நாடுகள் பூரா இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம இந்தியாவை திரும்பி பார்க்கும். அந்தளவுக்கு என்னுடைய இந்தியா வளர்ச்சி ஆகிட்டுருக்கு. அதனால் எல்லோருமே இந்த சோலார் பேனலை பயன்படுத்துங்க. அதற்கு தகுந்த ஆலோசனைகள் அரசாங்கத்துக்கு கொடு கொடுக்குறாங்க. அந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.